Vijay டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இருந்து வசந்த் வசி விலகிய நிலையில் அவருக்கு பதிலாக நடிக்க உள்ள நடிகர் பற்றி அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது விஜய் டிவியில் சக்கை போடு போட்டு வரும் சீரியல்களில் ஒன்றுதான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த ஒரு சீரியல் தற்பொழுது சீசன் டூ ஆகவும் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த ஒரு சீரியலில் அப்படி தந்தை மகன் பாசத்தை மையமாக வைத்தே எடுக்கப்பட்டும் வருகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் அனைவராலும் கவரப்பட்ட கேரக்டர் என்றால் வசந்த் வசியும் ஒன்றுதான். இதில் செந்தில் கதாபாத்திரத்தில் வசந்த் வசி அவர்கள் நடித்து வருகிறார். சமீபத்தில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் வசந்த் வசி கலந்து கொண்டு அசத்தினார். இதனிடையே திடீரென pandian stores 2 சீரியலில் இருந்து வசந்த் வசி விலகிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி அவருக்கு பதிலாக அந்த சீரியலில் நடிக்க உள்ள நடிகர் யார் பற்றி அப்டேட் ஒன்றும் கிடைத்துள்ளது. அதன்படி வசந்த் வசிக்கு பதிலாக நடிகர் வெங்கட் அவர்கள் செந்தில் கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளாராம். வெங்கட் ஏற்கனவே பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் முதல் பாகத்தில் ஜீவா கதாபாத்திரத்தில் நடித்தவர் ஆவார். இவர் மற்றொரு ஆச்சரிய தகவல் என்னவென்றால், பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் பாகத்தில் வெங்கட்டுக்கு ஜோடியாக நடித்த ஹேமா தான் தற்பொழுது அதன் இரண்டாம் பாகத்திலும் அவருக்கு ஜோடியாக நடிக்க உள்ளார். இவர்களது கெமிஸ்ட்ரி முதல் பாகத்திலேயே ஹிட் அடித்த நிலையில் இரண்டாம் பாகத்திலும் நல்ல வரவேற்பை பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.